எண்ணத்தில் நலமிருந்தால் எல்லாம் சிறக்கும். ஜோதிடர் பொய்க்கலாம், ஜோதிடம் பொய்க்காது. ராகு ராகு ஒரு நிழல் கிரகம் மற்றும் சாயா கிரகம் என்று அழைக்கப்படுகிறது. அதாவது பூமி சூரியனை சுற்றி வரும் நீள்வட்ட பாதைக்கும் சந்திரன் பூமியை சுற்றி வரும் நீள்வட்ட பாதைக்கும் ஒன்றுக்கொன்று ஒரு குறிப்பிட்ட கோணங்களில் வெட்டும் புள்ளியே ராகு மற்றும் கேது என அழைக்கப்படுகிறது. அதாவது சந்திரன் மேல் நோக்கி செல்லும்போது, தெற்கிலிருந்து வடக்காக செல்லும்போது வெட்டும் புள்ளி ராகுவாகவும், கீழே பூமியை நோக்கி சந்திரன் செல்லும்போது வடக்கிலிருந்து தெற்கு நோக்கி வெட்டும் புள்ளி கேதுவாகவும் செயல்படுகிறது. பருப்பொருள் கொண்ட கிரகங்களான சூரியன், ராஜகிரகமான சூரியன் மற்றும் சந்திரன், புதன், சுக்கிரன், செவ்வாய், குரு, சனி போன்ற கிரகங்களுக்கு இவைகள் மிகப்பெரிய தாக்கத்தையும் பாதிப்பையும் செய்கிறது. சூரிய மிகப்பெரிய கிரகமான சூரியனை கிரகணமாக்கி வருகிறது என்றால் ராகு மற்றும் கேது எந்த அளவுக்கு வலிமை வாய்ந்தது என்று பார்ப்போம். அதாவது பூமி சூரியனை சுற்றி வரும் பாதைக்கும் சந்திரன் பூமியை சுற்றி வரும் பாதைக்கும் மிகப்பெரிய மின்காந்த அலைகள் ஏற்படுகிறது. மின்காந்த அதிர்வலைகள் அங்கு ஏற்படுகிறது. இந்த அதிர்வலைகள் இரண்டும் ஒன்றுக்கொன்று வெட்டி கொள்ளும் போது மிகப்பெரிய காந்த மின்காந்த அதிர்வலைகள் அங்கு வெளிப்படுத்துகிறது. இதன் காரணமாகவே அங்கு மிகப்பெரிய சக்தி ஒன்று, அதாவது பூமியை பாதிக்கும் அளவிற்கு மிகப்பெரிய சக்தி ஒன்று அங்கு உருவாகி, கண்ணுக்கு தெரியாத மிகப்பெரிய சக்தி அங்கு உருவா, அதாவது கிரகங்கள் போலவே அது செயல்படுகிறது. இந்த மின்காந்த அதிர்வலைகள் மற்ற கிரகங்களை காட்டிலும் பூமிக்கு மிக அருகில் இருப்பதால் மற்ற கிரகங்கள் மூலம் வரும் ஒளிக்கதிர்களை பாதிப்புக்கு பாதிப்பை ஏற்படுத்தி பூமி வாழும் மக்களுக்கு மிகப்பெரிய பாதிப்பை உண்டு பண்ணுகிறது. அதாவது வெட்டும் புள்ளி என்றால் நாம் நினைப்பது போல் சிறு புள்ளி அல்ல. இது பூமியின் மேற்பரப்பில் கிட்டத்தட்ட தோராயமாக முப்பது முப்பதாயிரம் கிலோமீட்டர் அளவில் நீள அகலமாக பரந்து விரிந்துள்ளது இதனுடைய காந்த அதிர்வலைகள். இந்த புள்ளிகளுக்கு மிக அருகில் பயணிக்கும் சூரிய சந்திரர்களுக்கு கிரகண பாதிப்பை ஏற்படுத்தி அதன் பாதிப்பை பூமியில் வாழும் மக்களுக்கு கிரகண சமயத்தில் மிகப்பெரிய தாக்கத்தையும் பாதிப்பையும் தந்துவிடுகிறது. சூரிய கிரகணத்தின் போது பலவீனமானவர்கள் மற்றும் கர்ப்பிணி பெண்கள் வெளியே வர வேண்டாம் என்று நம் முன்னோர்கள் கூறியிருக்கிறார்கள். கர்ப்பிணி பெண்கள் வயிற்றில் வளரும் குழந்தையின் செல்களை பாதித்து உடல் வளர்ச்சியை தடை செய்வதுடன் சில நேரங்களில் உயிரையும் பறித்து விடுகிறது இந்த கிரகண நேரங்களில்.
இப்பொழுது ஜோதிடத்துக்கு வருவோம். ராகு எனும் பாம்பின் தலை ரிஷபம் எனும் வாக்குஸ்தானத்தில் உச்சமடைகிறார். இங்கே வாக்கானது, அதாவது நம்முடைய பேச்சானது விஷமாகிறது. தீயினால் சுட்ட புண் உள்ளாறும் ஆறாதே நாவினால் சுட்ட வடு. ஆகையால் வார்த்தைகளை கவனமாக பேசாவிட்டால் அதற்குரிய தண்டனையை அனுபவித்தே தீர வேண்டும். ரிஷபத்திற்கு நேர் எதிராக இருக்கும் விருச்சிகத்தில் கேது கேது உச்சமடைகிறார். உடல் கரகத்தில் சுவாசமாகவும் நுரையீரல் மற்றும் அலர்ஜி, தடிப்பு போன்றவைகளுக்கு காரணமாகிறார் ராகு. சுபத்தன்மையால் பிரம்மாண்ட, அதாவது சுப நல்ல நிலைமையில சுபத்தோடு சுபரோடு இருந்தால் பிரம்மாண்டத்தை கொடுத்து விடுவார். எதுலேயுமே தொழிலாக இருந்தாலும் சரி, மற்ற எந்த ஒரு நமக்கு என்ன செய்யணும்னு நினைக்கிறோமோ அது பிரம்மாண்டத்தை கொடுத்துருவார். அதே ராகு அசுபத்தன்மையோடு இருந்தால் விகாரமாக காட்சியை கொடுத்து விடுகிறார். மேலும் ஏமாற்று வேலைகளான பில்லி சூனியம், செய்வினை கோளாறுகள் போன்றவைகளுக்கு ராகுவே காரணமாகிறார். பக்தியின் மிகுதியான சாமி ஆடுவதற்கும் ராகுவே காரணமாகிறார். சுபராகு, அதாவது சுபராக இருந்தால் ராகுவானவர் வெளிநாட்டு வாழ்க்கையை கொடுத்து விடுகிறார். வெளிநாட்டின் சுகபோக வாழ்க்கையை கொடுத்து விடுகிறார். அசுபத்தன்மையோடு இருக்கும் ராகு தலைமறைவு வாழ்க்கையை தந்து விடுகிறார். பாவத்துவ சனி திருடன் என்றால், அதாவது சார் பாவத்துவ சனி, பாவத்துவ சனி திருடன் என்றால் பாவத்துவ ராகு கொள்ளைக்காரன். அவருடைய பிரம்மாண்டம், திருடனுடைய பிரம்மாண்டம் கொள்ளைக்காரன், பாவத்துவ ராகு கொள்ளைக்காரன். கூட்டு மரணத்திற்கும் ராகுவே காரணமாகிறார். மொத்த மொத்தமாக சாகுறாங்க சார். இந்த கடல், இந்த சுனாமிலாம் வந்துச்சுல, சுனாமி, இந்த ஏர்போ ஏ ஏரோப்ளேனில் போகும்போது சாகிறது, சில சமயம் இந்த ட்ரெயினில் போகும்போது மரணம், இந்த மரணங்கள் எல்லாம் ராகுக்கே காரணம், ராகுவே காரணமாகிறார். உறவுகளில் தந்தை வழி பாட்டனார்கள், தானியங்களில் உளுந்து, விஷம் சம்பந்தப்பட்ட அனைத்து தொழில்களுக்கும் ராகு தான் சார் காரணம். ராகு எந்த பாவத்தில் இருக்கிறாரோ அந்த பாவகத்தை தனதாக்கி அதன் அதிபதியின் வேலையை சுப அசுப தன்மைக்கேற்ப காரகங்கள் மற்றும் ஆதிபத்தியங்களை தன்னுடைய தசாபுத்தி காலங்களில் செய்து விடுவார். ராகு கொடுத்து கெடுப்பார். அதாவது சார் ராகு கொடுத்து கெடுப்பார் என்ற சொல்லுக்கேற்ப ஜாதகரை பேராசையை அதிகமாக கொடுத்து இறுதியில் தற்கொலை செய்துவிடும் அளவுக்கு மன அழுத்தத்தையும் அவமானங்களையும் கொடுத்து வெறும் காணல் நீராக ஜாதகரின் நிலையை மாற்றி விடுகிறார். நிறைய இருக்கிற மாதிரி தெரியும் சார், நிறைய சம்பாதிச்ச மாதிரி தெரியும். கடைசி பார்த்தோம்னா இங்கேருந்து பார்த்தோம்னா ரோடு, நம்ம ரோட்டில் பார்த்தோம்னா இங்கேருந்து பார்த்தா தண்ணி இருக்கிற மாதிரியே இருக்கும். அங்கே கிட்டக்க போய் பார்த்தோம்னா ஒன்றுமே இருக்காது. அந்த மாதிரி நம்முடைய வாழ்க்கையும் பிரம்மாண்ட உச்சிக்கு கொண்டு போயிட்டு கடைசியில் வந்து எதுவுமே இல்லாமல் சுத்தமாக நம்மளை ஒன்றும் இல்லாமல் பண்ணிடுவார் சார். அது மட்டும் இல்லை, அங்கே அவமானங்களையும் தற்கொலைகளையும் கொடுத்து விடுகிறார் சார். அசிங்கங்களையும் அவமானங்களையும் கொடுத்து நம்ம தற்கொலை செய்த அளவுக்கு மாற்றி விடுகிறார். இவருடைய முக்கியமாக இவருடைய இவர்கிட்ட தப்பிச்சு தப்பிச்சுக்கிறேன்னா இவருடைய தசாபுத்தி காலங்களில் பெண் அடிமை, போதை வஸ்துக்கள் மற்றும் சூதாட்டம் போன்றவைகள் இருந்து விலகி இருந்தால் மட்டுமே ஜாதகர் தப்பித்து மேலும் நல் ஒழுக்கத்துடன் வாழ்ந்தால் ஜாதகர் மிக உயர்ந்த நிலையை அடைந்து விடுகிறார் சார். ஆமாம், அதாவது இவர் இவர் வந்து இவருடைய கா இவருடைய கட்டு கண்ட்ரோலில் இருக்கும்போது அவருடைய காரகத்தை தான் நமக்கு வந்து அதிகமாக புஷ் பண்ணுவார். இதை செய், அதை செய், அதை செய். ஒரு பக்கம் ஒரு பக்கம் நமக்கு நிறையா செல்வத்தை கொடுத்தாலும் அந்த செல்வத்தின் மூலமாக நமக்கு என்ன அவமானத்தை கொடு தேடி கொடுக்கலான்னு தான் பார்ப்பார். நம்ம அந்த நேரத்தில் சுதா சு சுதாரிச்சுக்கிட்டு அவருடைய காரகத்துவமான இந்த பெண் அடிமை, இந்த போதை வஸ்துக்கள், சூதாட்டம் இது நம்மக்கிட்ட நெருங்கி வரும்போது சுதாரிச்சுக்கிறணும். சுதாரித்து அதுலேருந்து விலகிட்டோம் அப்படின்னா நம்ம தான் சார் கோடீஸ்வரன் என்று கூறி விடைபெறுவது உங்கள் ராஜ ஜோதிடர் ஆதி. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.